ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, இந்த யுனானி மருத்துவம் தோல் ஆராய்ச்சி மையம் மத்திய அரசின் கீழே செயல்படக்கூடிய அந்த மருத்துவமனையின் மருத்துவ முறைகளை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த ஹைதராபாத் தோல் ஆராய்ச்சி மையம் யுனானி மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு இந்த ஒயிட் பேச்சஸ்க்காக மெடிசின்ஸ் அங்கே நம்ம தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தரது கிடையாதுங்க. நம்ம அங்கே வந்து தங்கி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நமக்கு பிளட்டை சுத்தம் பண்ணுறது, வயிற்றை சுத்தம் பண்ணுறது, உணவு முறைகளை கற்றுத்தர்றது, ஹாப்பியான ஒரு மனநிலையில் அங்கே நம்மளை வைத்துக்கொள்வது. அதை தாண்டி நம்ம உடலில் என்னென்ன வியாதிகள்லாம் இருக்குமே அதுக்கான டெஸ்ட்டு பரிசோதனை செஞ்சு அதுக்கு தான் மருந்து மாத்திரை முதல்ல கொடுக்குறாங்க. அப்புறமேட்டுக்கு நம்ம அந்த 30 நாள் அங்கே தங்கி நம்ம உடலும் மனசும் ஆரோக்கியப்படுத்தி கொஞ்சம் தேத்தன பின்னாடி மெடிசன்ஸ் இந்த ஒயிட் பேச்சஸ்க்காக மாத்திரையும் மற்றும் பொடி மேலுக்கு தடவக்கூடிய ஆயில்மெண்ட் பொடியும் தந்து நம்ம வீட்டுக்கு அனுப்புவாங்க. அதை தான் வந்து அதன் பிறகு நம்ம அங்கே ஹாஸ்பிட்டலில் கடைப்பிடிச்சி அந்த சூப்பர் ஃபுட்டு, ஒயிட் ஃபுட்டு, அங்கே நம்ம டைமிங் பிரகாரம் சாப்பிட்டது, நேரத்தில் தூங்குனது, இதை கடைப்பிடிச்சிக்கிட்டு அந்த மருத்துவ முறைகளை நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்படி தான் நம்ம டீம் மெம்பர்ஸை வந்து நம்ம அழைச்சிட்டு போகிறாங்க. அதேமாரி இந்த டீம் மெம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் வந்து அழைச்சிட்டு போகும்போது தெளிவாக சொல்லிடுவேன், இது உங்களுடைய தன்னிச்சை முடிவில் வரணும், நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி வரக்கூடாது. அது இல்லாமல் நான் வந்து இது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இதுக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணுறதுனால என்னாச்சும் காசு கண்ணி இதில் சம்பாதிக்கிறேங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் சொன்னால் கூட ஓகே, அவங்க நமக்கு வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு இவ்வளோ தருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சேவை தான். ஓகேங்களா? எப்படி நம்ம போகணும், என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு போகணும், எவ்வளோ செலவாகும், அங்கே போய் உங்களுக்கு கரெக்டான டாக்டர்ஸை கைட் பண்ணி உங்களுக்கு அட்மிஷன்ஸ் போட்டுட்டு நான் ரிட்டன் வீட்டுக்கு வந்துடுறேன். ஓகேங்களா? இது ஒரு சேவையாக நம்மளுடைய தொண்டு நிறுவனம் மூலியமாக, அதாவது வெண்புள்ளி சொரியாசிஸ் தோல் நோய் விழிப்புணர்வு சேவை மையம் தமிழ்நாடு சார்பாக நாம் இது ஒரு சேவையாக பண்ணுறேங்க. அதனால் ரெண்டு மனசில் அங்கே வந்துட்டு கொஞ்ச நாள்லேயே மறுபடி ஒரு 5 நாளில் நான் போகிறேன், 10 நாளில் போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு வர வேண்டாம். அதேமாரி வந்து மருந்து வாங்கிட்டு நான் போய் சாப்பிட்டு அப்புறமேட்டு வந்து நான் அட்மிட் ஆகிறேன் அப்படிங்கிறீங்களும் வர வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு மெடிசன்ஸ் மட்டும்தான் வேணும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக சென்னையிலேயே நமக்கு இதோடைய பிரான்ச் இருக்குது. இங்கே எதுக்கு நம்ம வந்து அழைச்சிட்டு போகிறோங்க அப்படின்னா, இந்த உணவு பழக்க வழக்கத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்குவீங்க, நேரத்தில் தூங்கணுங்கிறத கற்றுக்குவீங்க. நம்ம உலகம் நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ பேர் வந்து அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக வரும்போது பழைய புகைப்படத்தை காமிக்கிறாங்க. அதுக்கும் இப்போ உள்ள புகைப்படத்தையும் பார்க்கும்போது நமக்கு தன்னம்பிக்கை பிறகுது, ஓ இவ்வளோ இருந்து குணமாகுதா அப்படிங்கக்கூடிய அந்த நம்பிக்கை பிறக்கிறதுனால தான் நாம் அங்கே முதல்ல அழைச்சிட்டு போகிறாங்க. தற்சார்பு வாழ்க்கை முறையை இங்கே கற்றுத்தராங்க. குறிப்பாக நாம் சொல்லக்கூடிய கோட்பாடு உண்ணும் உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கக்கூடிய கோட்பாடு தான் அவங்க முன் வச்சு மருத்துவத்தை சைடாக வந்து கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி நமக்கான காரணம் எதனால் வந்துச்சு, எதனால் பரவுது, அதை அந்த அடித்தளத்தை கண்டறிஞ்சு அதை ஃபைட் பண்ணி தான் நம்ம க்யூர் பண்ணணும்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதை தான் இந்த யுனானி மருத்துவத்தில் கையில் எடுத்துக்கிறாங்க. அதேமாரி இதில் வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்துவாக இருந்து பூசாரி குடும்பமாக இருந்து கூட எங்கள் கிராமத்தில் பல பேச்சுக்களை கடந்து தான் இந்த மருத்துவ முறைக்கு நானும் போய்க்கிறேன், மற்றவங்களும் அழைச்சிட்டு போகிறேங்க. அதனால் இதில் வந்து ஜாதி, மதம், இனம் வேறுபாடு இன்றி நமக்கு கரெக்டாக சப்போர்ட், நல்ல சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. அங்கே உள்ள சிஸ்டர் அண்டு டாக்டர்ஸு, அங்கே பணிபுரியக்கூடிய நமக்கு சாப்பாடு பரிமாறக்கூடிய ஊழியர்களாக இருக்கட்டும், பாதுகாப்பு தரக்கூடிய வாட்ச்மேன் நண்பர்களாகட்டும், ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதனால் இந்த சேவையை மறக்காமல் பயன்படுத்திக்குங்க.